ஹாய் சிஸ்டர்ஸ், வணக்கம் அண்ட் welcome to our channel. இன்னைக்கு சூப்பரான ஹோம்மேட் ரூம் ஃப்ரெஷ்னர் வந்து நம்ம பண்ணலாமா? ஈஸியாக ஒரு நாலஞ்சே நாலஞ்சு திங்ஸ் வச்சு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய திங்ஸ் வச்சு சூப்பராக ஒரு ரூம் ஃப்ரெஷ்னர் நம்ம வந்து வீட்டிலே செய்யலாம். அது எப்படி அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி வந்து இது எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஹோட்டல்ஸில் வந்து நம்ம சாப்பாடு ஆர்டர் போட்டாலும் இந்த மாதிரி இதில் தான் வந்துட்டு நம்மளுக்கு கிரேவி ஐட்டம்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதை வந்து நான் எடுத்திருக்கேன். அதுவும் அதோட கேப்பும் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் நம்ம சாமிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஜவ்வாது, ஜவ்வாது கொஞ்சம் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு பாக்கெட் கம்ஃபர்ட் எடுத்திருக்கேன். இது நீங்கள் கம்ஃபர்ட் எடுத்துக்கலாம், இல்லாட்டி வந்துட்டு அந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு இருக்குல்ல, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து கம்ஃபர்ட் எடுத்திருக்கேன். இது கூட வந்து முக்கியமாக ஒன்று சேர்க்கணும், என்ன தெரியுமா? கல்லுப்பு. அதையும் வந்து இது கூட நம்ம சேர்க்கணும். அதை எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் காட்டுறேன். ஓகேங்களா? வாங்க.
ஒரு ஃபோர்க் எடுத்து அதை சூடு பண்ணி அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து அங்கங்கே வந்து நம்ம வந்து ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இதில் வந்து கல்லுப்பு உங்களுக்கு என்ன அளவு தேவையோ அந்த அளவு வந்து கல்லுப்பு வந்து இதில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது கூட பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா வந்து நசுக்கி போடணும். நம்ம தட்ட வேண்டியதெல்லாம் இருக்காது, கையிலேயே வந்துட்டு இப்படி நசுக்கி போட்டால் ஈஸியாகவே வந்து பவுடர் ஆகிடும். கொஞ்சம் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அது கூட ஜவ்வாது, ஜவ்வாது வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம வந்து நான் வந்து இப்போ வந்து கம்ஃபோர்ட் எடுத்திருக்கேன். இதில் எந்த ஃப்ளேவர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். கம்ஃபோர்ட் இல்லைன்னா ஷாம்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஷாம்பையும் வந்துட்டு நான் வந்து இதில் யூ ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை வந்து உண்மையிலேயே சூப்பர் ஸ்மெல் இருக்கும். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே நம்மளுக்கு எந்த ரூமில் வந்துட்டு நம்மளுக்கு இதை வைக்கணும்னு தோணுதோ, பெட்ரூமில் வச்சுக்கலாம், கிச்சனில், இல்லை பசங்களோட ரூமில், இல்லை ஹாலில் கூட வந்து நம்ம வந்து இதை வச்சுக்கலாம். உண்மையிலே சூப்பர் ஸ்மெல்லாக இருக்கும். சரிங்களா? உண்மையிலே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ரொம்ப ஈஸி தான், நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸ் தானே. இதை வந்து வீக்லி ஒன்ஸோ இல்லை வந்து டூ வீக்ஸ்க்கு ஒன்ஸோ வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது கூட அந்த கிராம்பு இருக்குல்ல, கொஞ்சம் கிராம்பையும் நம்ம போட்டு வச்சுட்டோம்னா கொசு கூட வீட்டுக்கு வரவே வராது. அவ்வளோ சூப்பரான ஒரு இதுதான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காம. ஓகேங்களா?
அப்புறம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து கேஸ் ஸ்டவ்வில் வந்துட்டு இந்த ஸ்டாண்டு இருக்குது இல்லைங்களா, பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டு, அது எப்போயுமே பெரும்பாலும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம கம்பல்சரி மாற்றிடணும். ஏன்னா அந்த நெருப்பு எரியறதுனால அது சீக்கிரமாக துரு பிடிச்சி உடஞ்சி போயிடும். சப்போஸ் வந்து நம்ம அதை பார்க்காம விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாத்திரம் இப்போ எண்ணெய் பாத்திரம் வைப்போம், தண்ணி வைப்போம், பால் எல்லாமே அதில் வந்து வைக்கும்போது சம்டைம்ஸ் கவனக்குறைவாக இருந்துட்டோம் அப்படின்னா அது அப்படியே வந்து கவுந்து நம்ம மேலே வந்து கவுந்துடும். ஸோ அது ரொம்ப பிரச்சனை ஆகிடும். ஸோ எனக்கும் அதே மாதிரி தான் ஆகிடுச்சு. இப்போ துரு பிடிச்சி உடஞ்சிருச்சு பாருங்கள். அதனால் வந்துட்டு நான் புதுசு வாங்க போகிறேன். ஒன்றும் இல்லைங்க, மூணுமே உடஞ்சிருச்சு. அப்புறம் வாங்கிக்கலாம் அப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டே விட்டு விட்டு இப்போ மூணுமே வந்து உடஞ்சிருச்சு. கம்பல்சரி புதுசு வாங்கியே ஆகணும். அடுப்பு சூப்பராக இருக்குது, அந்த ஸ்டாண்டு மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்களேன்.
நான் நேற்று கடைக்கு போயிட்டு புதுசு வாங்கிட்டு வந்தேன். இது பழசு, இது புதுசு வாங்கிட்டு வந்தேன். மூணு ஒன்று அடுப்பில் அங்கே பால் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, ஒன்று வந்து அடுப்பில் பால் வச்சிருக்கேன்னா இங்கே ரெண்டு இருக்குது. மூணு சேர்ந்து வந்து முந்நூற்றி அறுபது ரூபாய் எங்கள் ஊரில், இங்கே பெங்களூரில். உங்கள் சைடில் எவ்வளோ கிடைக்குது அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் கேஸ் கேஸ் ஸ்டவ் இருக்குல்ல, அதில் மட்டும் ஏதாவது ப்ராப்ளம்னா சீக்கிரமாகவே பார்த்துங்க. ஏன்னா அது ரொம்ப பெரிய டேஞ்சர், சரிங்களா?
அப்புறம் இன்றைக்கி டின்னருக்கு என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம் வாங்க. இன்றைக்கி டின்னருக்கு வந்து வெங்காய சட்னி, நிலக்கடலை சட்னி, தோசை தான் பண்ண போகிறேன். வெங்காய சட்னிக்காக ஒரு முக்கால்வாசி வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இந்த வெங்காய சட்னி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதில் ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. ஹோட்டல்லலாம் வெங்காய சட்னி வைக்கிறாங்களா, அது மாதிரி டேஸ்ட் இருக்கும். எப்பயுமே வெங்காய சட்னி செய்கிற மாதிரி வெங்காயம், பூண்டு, தக்காளி, மிளகா வத்தல், உளுந்து எல்லாத்தையுமே போட்டு, கொத்தமல்லி தழை எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. அது கூட ஒரு பத்தே பத்து நிலக்கடலையை போட்டு, வறுத்த நிலக்கடலைங்க, அதையும் கூட போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் தேங்காய் அதுவும் போட்டு நல்லா அரைச்சி கொஞ்ச நேரம் கொதிக்க விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஏன்னா ஆல்ரெடி வெந்தது இல்லைங்களா அது வெங்காயம் தக்காளி எல்லாம் ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டு அதில் தாளித்து ஊற்றி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பத்து நிலக்கடலை மட்டும் போட்டு அப்படியே ஹோட்டலில் எப்படி வச்சுருக்காங்களோ அதே டேஸ்ட்டில் இருக்கும், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதாங்க, டின்னர் ரெடி ஆயிடுச்சு. தோசை, நிலக்கடலை சட்னி, வெங்காய சட்னி, அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் என்ன, இன்றைக்கி வந்து ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இதை விட சூப்பரான இன்னொரு டிப்ஸோட உங்களை நான் சந்திக்கிறேன். பாய். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்மளோட சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.